இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ரத்னத்துக்கெல்லாம் உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அவர் துறையையும் மரகத்தையும் அடி வெளுத்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மணி வந்து நம்ம துறைக்கிட்டையும் அதுக்கடுத்து நம்ம தனத்துக்கிட்டையும் வீட்டுக்குள்ளே வச்சு உண்மை சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நடந்ததெல்லாம் அப்படியே ஃப்ளாஷ்பேக் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. சொல்லி முடித்தோடனையும் நான் இதெல்லாம் யாருக்காக பண்ணேன் தானே, உனக்காக தான் பண்ணேன். அதாவது நம்மளுக்கு வந்து ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை, நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணுனாலும் இந்த போலீஸ் சம்பளம் வந்து நமக்கு காணாது, அதுக்கு ஏதாவது அதிகமான காசு தேவைப்படும், அதனால தான் இப்படி பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் நம்ம குழந்தை பிறந்தாலும் அதோட படிப்பு செலவு, கல்யாணம், அது இது நிறைய இருக்குது, அதுக்கெல்லாம் தேவைன்னு சொல்லி தான் நான் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணேன். ஆனால் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும் தான், ஆனால் சொல்கிறதுக்கான சூழ்நிலை வந்து எனக்கு அமையலை, அதனால தான் என்னால் சொல்ல முடியலை, சாரி அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து பெட்டி அந்த பேக்கில் இருந்து காசு எடுத்துகிட்டு வராரு. காசு எடுத்துகிட்டு ஒரு 4 கட்டை வந்து துரைக்கிட்ட கொடுக்காரு. துரை அந்த காசை பார்த்தவொடனே ஆண் வாய் இழுக்க ஆரம்பிச்சிடுறாரு. இங்கிட்டு பார்த்தா நம்ம தனத்துக்கு வந்து நகை வாங்கி வச்சிருக்காரு. அந்த நகையை காட்டுறாரு. இந்தா இது உனக்காக தான் நகை வாங்கி வச்சேன் அந்த காசில், ஆனால் எனக்காக நான் எதுவுமே செலவு பண்ணலை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மணி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியலைங்க, இது தப்பாக ரைட்டான்னு கூட எனக்கு புரியலைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எனக்கு அந்த சுச்சுவேஷனில் வந்து எனக்கு என்ன பண்ணேன்னு தெரில, அதனால தான் இப்படி பண்ணிட்டேன். மாமாட்ட சொன்னாலும் அவர் வந்து நீதி நேர்மை நியாயம் அப்படிங்கிற மாதிரிலாம் போகிறவர், அவர் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டார், அதனால தான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மணி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே துரை வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அக்கா என்னக்கா மாமா தான் நமக்காக தான் பண்ணேன்னு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாருல, என்னக்கா இப்படி இருக்க, நமக்கு வந்து நம்ம அண்ணன் வாசு வந்து இறந்து நமக்கு வந்து காசு கொடுத்துட்டு போயிருக்காரு, சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து வந்து துரை வந்து சொல்கிறாரு, மாமா இனிமேல் எனக்கு எப்போ காசு கேட்டாலும் நான் உன்ட்ட தான் கேட்பேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மணி வந்து யோசிச்சு பார்க்குறாரு, ஐயோ இவனுக்கு வேறு உண்மை தெரிஞ்சிடுச்சு, இனி அதை கொடு இது கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பான்ல, இவனை கூட்டு சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம ஆதி பாரதி தமிழ் எல்லாமே காரில் வந்து வீட்டுக்கு கிளம்பி வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து தமிழ் பாப்பா வந்து வண்டியில் வந்து தூங்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாரதி வந்து பேசிக்கிட்டே வர்ற மாதிரி காட்டுறாங்க. நம்ம ஆதி வந்து அந்த வாசு இறந்தப்போ அவங்க மாமா கால் பண்ணி சொன்னார்ல, வாசு இறந்தது வந்து தற்செயலாக நடந்தது கிடையாது, அது வந்து மர்டர் அப்படின்னு சொன்னார்ல, அதை யோசிச்சுக்கிட்டே வர்ற மாதிரி காட்டுறாங்க. உடனே பாரதி வந்து என்ன ஆதி அமைதியாகவே வாரீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை பாரதி வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்ல, அதனால தான் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அங்கிட்டு மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கடுத்து வீட்டுக்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே நம்ம தனம் அதுக்கடுத்து மரகதம் வந்து காலில் உட்காந்துருக்காங்க. நம்ம பாரதி பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுறாங்க. என்னடி இவ காலையில் போகும்போது பார்த்தா சேலையில் போனால் இப்போ பார்த்தா சுடிதாரில் வர ஆளே மாறிட்டாளே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க மரகதம். அதாம்மா எனக்கும் தெரில என்னாச்சுன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஆதி வந்து நம்ம தமிழை கொண்டு போய் கட்டில் தூங்க வச்சுட்டாங்க. அதுக்கடுத்து நம்ம ரத்னம் வந்துடுறாரு. தம்பி இப்போ தான் வந்தீங்களா, வாங்க தம்பி. பாரதி ஆளே மாறிட்டமா, சூப்பர்மா, அதாவது தம்பியோட ஃப்ரெண்டை பார்க்க போகும்போது நீயும் கொஞ்சம் நல்லா போகணுமில்ல, அப்போ தான் நல்லாயிருக்கும், சூப்பர் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, தம்பி உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், அம்மா வந்து பார்க்கணும்னு நினச்சேன், எனக்கு வந்து டைம் கிடைக்கல, அதனால் உங்ககிட்டே சொல்கிறேன், நான் அம்மாட்டே நான் ஃபோன் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி கேட்காங்க. இல்லை தம்பி, நம்ம வீட்டில் கல்யாணம் முடிஞ்சால் நம்ம குலதெய்வம் கோயிலில் போய் குறி கேட்போம், சாமி வந்து ஆடி குறி சொல்லும், அது வந்து சம்பிரதாயமே ஆயிடுச்சு, உங்களுக்கு அப்போ எப்படின்னு தெரியலை, ஆனால் நாளைக்கு போயிடலாமா, அங்கே கோயிலுக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன அங்கிள் இது என்கிட்ட போகலாமா வாழாமா வரலாமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, போவோம்னு சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு ஓகே தான், நாளைக்கு நான் அம்மாவை கூப்பிட்டு வந்துடுறேன், காலையிலே போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. உடனே ரத்னம் வந்து சொல்கிறாங்க, தம்பி தான் நாளைக்கு போவோம்னு சொல்லிட்டார்ல, எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரத்தனத்தையும் மரகத்தையும் சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்து ஆதியை நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. நான் அந்த வழி அனுப்பி வச்சுட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை பின்னாடியே வராங்க. வெளியில் வந்து ஒரு லவ் சீன் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. பாரதி, இன்றைக்கி நீங்கள் ரொம்ப அழகாக இருந்தீங்க, உங்ககிட்ட அதை சொல்லி ஆகணும், நான் உங்களை விட்டு கண்ணை எடுக்கவே இல்லை, நானும் கண்ணை எடுக்கணும் எடுக்கணும்னு யோசிச்சு யோசிச்சு பார்க்கேன், ஆனால் என்ன கண்ணை எடுக்கவே முடியல, என்னை காந்த மாதிரி கட்டி இழுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேக்ரவுண்ட் லவ் மியூசிக் எல்லாம் போட்டு பயங்கரமாக ஒரு லவ் சீன்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி ஆதி டெய்லி ஏதாவது சொல்லி சொல்லி இப்போ விதவிதமாக எனக்கு ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்காங்க. லவ்வுங்கிறது வந்து கண்ணில் இல்லை பாரதி, மனசுக்குள்ளே இருக்குது, அதனால் அது விதவிதமாக தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, ஏன் நீங்கள் என்னை கொஞ்சம் கூட லவ் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி கேட்குறாங்க. அதுக்கு பாரதி வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன பாரதி சொல்கிறீங்க, இல்லைன்னு சொல்லிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் கூட லவ் பண்ணுறீங்களா இல்லையான்னு கேட்டிங்கல்ல, அதனால தான் இல்லைன்னு சொன்னேன், நான் உங்களை நிறைய லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே சிரிச்சுட்டே சரி நான் கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அப்படியே லவ் சாங் பேக்ரவுண்டில் போட்டு கண்ணு கண்ணுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அதுக்கடுத்து வந்து ஆதி கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. உள்ளே வந்தவொடனே நம்ம மரகதமும் ரத்தமும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல பார்த்தா டக்குன்னு நம்ம பாரதி இருக்காங்க. பாரதி வெளியிலேருந்து உள்ளே வந்தவொடனே, என்ன பாரதி ஆளே மாறிட்ட, எங்களெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு மரகதம் கேட்காங்க. அது எப்படிம்மா ஞாபகம் இருக்கும், காலம் மாற மாற ஆள் மாறிடுவாங்க, நீ தான் அப்படியே இருக்க பழசை நினச்சிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து தனம் சொல்கிறாங்க. இல்லை அத்தை, எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குது, இன்றைக்கி வந்து சும்மா தமிழும் ஆதியும் தான் என்னை இப்படி மாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சரி சரி போ அப்படின்னு சொல்லிடுறாங்க மரகதம். சரின்னு சொல்லிட்டு பாரதி வந்து ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. மறுநாள் காலையில் விடிஞ்சிருது. என்ன லேட் ஆயிடுச்சு, இன்னும் ஆளாக்கானு வாங்க அப்படிங்கிற மாதிரி ரத்னம் வந்து கத்துறாங்க. இந்தா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் வராங்க. மரகதம் எல்லாத்தையுமே இருக்கா என்ன செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ரத்னம் வந்து சொல்கிறாரு, என்னம்மா தம்பி கிளம்பிட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. கிளம்பிட்டேன்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற நேரத்தில் டக்குன்னு காலிங் பெல் அடிக்குது. உடனே தமிழ் வந்து ஐ ஃப்ரெண்ட் வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போய் கதவை திறக்காங்க. கதவை திறந்து பார்த்தோன்னே அவங்களுக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்குது. ஷாக்காகி நிற்கிற மாதிரி பார்க்குறாங்க. என்ன தமிழ் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கதவை திறந்து பார்க்காங்க. பயங்கரமான ஷாக் ஆயிடுது. அடுத்து மரகதம் வந்தாங்க. மரகதம் வந்து பார்த்தா வெளியில் வந்து துரை வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. வாடா என்னடா வெளியில் நின்றுட்டு இருக்கா, உள்ளே வான்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்றாங்க. உள்ளே வந்தவொடனே நமக்கு ரத்தனத்துக்கு வந்து பயங்கரமான கடுப்பாயிருது. இந்த கொலகார பையன் இவன் அவன் அசிங்க அசிங்கமாக வஞ்சிட்டு இவன் எதுக்கு இங்கே வர வச்ச, எல்லாம் நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மரகதத்தை 4 அடி அடிக்காரு. இங்கிட்டு துறையை டப்பு டப்புன்னு கன்னத்துல அறைய ஆரம்பிச்சிடுறாரு. மணி வந்து மாமா விடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தடுக்க போகிறாங்க. மாப்பிள்ளை அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் அமைதியாக இருங்க, இவன் எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே சேர்க்காக, நீங்கள் 3 பேர் கூட்டம் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தனத்தை சொல்கிறாங்க. அப்பா கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ ஏதாவது உள்ளே வந்தேன்னா உன்னையும் வெளுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரத்னம் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து நம்ம மணி வந்து கேட்காரு, அத்தை என்ன அத்தை இப்படி துறையை அங்கே இங்கே கூப்பிட்டு வந்துட்டீங்க, அவன் தனியாக இருக்கட்டும் தானே சொன்னேன், இவன் இங்கே வந்தால் மாமா வந்து கோவப்படுவான்னு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை மாப்பிள்ளை, அங்கே வந்து வருஷம் வருஷம் வந்து சாமி வந்து வாசு மேலே இறங்கி தான் குறி சொல்லும், இந்த வட்டம் வாசு இல்லை இல்லை அதனால தான் நான் கூப்பிட்டு வந்தேன், துரை மேலே இறங்கி குறி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு என்னத்தையாவது சொல்லிட்டு காரணம் சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரத்னம் வந்து திட்டுற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.